Praise the Lord. Good morning. Karthar nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. நெகேமியா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தன்னுடைய தேசத்தில் எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு அதில் இருந்த தேவனுக்குரியவைகளை எல்லாம் பாபிலோனின் ராஜா நேபுகாத்நேச்சார் கொள்ளையிட்டு தனது தேசத்துக்கு கொண்டு போய் விட்டான் என்றும், கர்த்தருடைய ஜனங்களை சிறைப்பிடித்து கொண்டு போனான் என்றும் அதில் தப்பியவர்களின் சிலர் மூலமாக நெகேமியாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. நெகேமியா யார் என்றால், அர்தசஷ்டா ராஜாவின் பானபாத்திரக்காரன். அதாவது ராஜாவின் வீட்டில் ராஜாவுக்கு வேலை செய்கிற, ராஜாவுக்கு உதவி செய்கிற ஒரு சாதாரண வேலையாள், அவ்வளவுதான். ஆனால் தன் தேசம் பாழாக்கப்பட்டது, தன் தேவனின் ஆலயம் இடிக்கப்பட்டது, அதில் இருந்த தேவனுடைய பொருள்கள் கொள்ளையடிக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டவுடன் அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே, உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தனை செய்தான். தேவன் நெகேமியாவின் ஜெபத்தை கேட்டார். தேவனுடைய தயவுள்ள கரம் நெகேமியா மேல் இருந்ததால் அவன் ராஜாவிடம் கேட்ட எல்லா உதவிகளும் கிடைத்தது. இடிக்கப்பட்ட எருசலேம் தேவாலயத்தை கட்ட தேவையான எல்லாவற்றையும் ராஜாவிடமே கேட்டு பெற்றுக்கொண்டு அதை மறுபடியும் கட்டி முடிக்க புறப்பட்டு சென்றான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ராஜாவிடம் வேலை செய்த நெகேமியாவுக்கு தன்னுடைய தேவனின் ஆலயம் இடிக்கப்பட்டதை குறித்த பாரம் இருந்தது, பக்தி வைராக்கியம் இருந்தது. என் தேவனுடைய ஆலயம் என்ற பக்தி வைராக்கியம் இருந்தது. அழுது புலம்பினான். என் தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்டதே என்று அவன் அழுது புலம்பியதை கர்த்தர் கேட்டார். எனவே நெகேமியா மேல் தேவனுடைய கரம் இறங்கியது. தேவன் நெகேமியாவை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். இடிக்கப்பட்ட தேவனுடைய ஆலயத்தை கட்ட எஸ்ராவும் மிகுந்த வாஞ்சியோடு பிரயாசப்பட்டார். அழுது புலம்பி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேலில் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான ஜனங்கள் மிகவும் அழுதார்கள். கர்த்தர் எஸ்ராவின் ஜெபத்தையும் கேட்டார். எஸ்ராவுக்கு உதவி செய்யும்படியாக ராஜாக்களின் இருதயத்தில் கர்த்தர் பேசினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்ட போது அதற்காக அழுது புலம்பி வாஞ்சியோடு விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவர்களையும் ஆசீர்வதித்தார். ராஜாக்களின் இருதயங்களையும் மாற்றினார். அவர்களை கொண்டு அவருடைய ஆலயத்தை கட்டி முடிக்கவும் செய்தார். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இடிக்கப்பட்ட நம்முடைய தேவாலயங்களுக்காக நம்முடைய இருதயம் பரிதவிக்கிறதா? இதை நாம் நினைத்து பார்க்கிறோமா? இதற்காக ஜெபிக்கிறோமா? அப்படி நாம் நம்முடைய தேவாலயங்களுக்காக ஜெபித்தோமானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கும் உதவி செய்யும்படியாக தேசத்தின் ராஜாக்களை நமக்காக எழுப்பி தருவார். எனவே கர்த்தர் எனக்கு கொடுத்த என் தேசம், என் தேவனுடைய ஆலயம், என் தேவனுடைய ஜனங்கள் என்ற பக்தி வைராக்கியத்தோடு நாம் தேவனிடத்தில் ஜெபித்தால் நமக்கும் நிச்சயம் பதில் கொடுத்து நம்மையும் ஆசீர்வதித்து நமது மூலமாக தேசத்தில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்நாட்களில் இடிக்கப்பட்ட உம்முடைய ஆலயங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தேவரீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு இடிக்கப்பட்ட ஆலயங்களை கட்ட உதவி செய்யும் இருதயத்தை உடைய நல்ல தலைவர்களை எங்களுக்காக நீர் உருவாக்கி தரும்படியாய் இந்த நாட்களில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்கள் மேல் இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.